வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் திருக்கணிதப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். எல்லா ராசி அன்பர்களும் ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையும் ஒரு இன்பமான ஒரு குடும்ப வாழ்க்கையையும் பொருளாதார வளர்ச்சியையும் பெற்று இருக்கணும் அப்படின்னு இறைவனை ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த வருட பலன்களாகப்பட்டது 4 வருட கிரகங்களின் தன்மையை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த சர்ப்ப கிரகங்களின் தன்மையை பொறுத்து தான் நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துல தைரிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதிகப்படியான ஒரு இரட்டைத்தன்மை உடையவர்கள். எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதுல 10 பேர்கிட்ட ஆலோசனை செய்வாங்க. ஒரு சிங்கிளா ஒரு முடிவெடுத்து சில விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இல்லாதவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதிலும் பாத்தீங்கன்னா வரன் பார்க்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப கன்ஃபியூஷனான ஸ்டேஜ்ல இருப்பாங்க. ஒரு 50 வரன் வருது அப்படின்னா அதுல பயங்கரமா ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த 50 வரன்ல 25 வரனை 50% ஃபில்டர் பண்ணிடுவாங்க. அந்த 50%ல ஒரு 25% அப்படின்றது இவர்களுக்கு பிடித்த வரனாக இருக்கும். இவர்களுக்கு பிடித்த வரன்லயே ஒரு 10 வரனை எடுத்து வச்சுட்டு அதுல எல்லாருக்கும் எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு திரும்ப அதுல இருந்து ஒரு 5 வரனை எடுத்து இப்படி அந்த வரன் பார்க்கக்கூடிய விஷயத்துல இதுவே கிட்டத்தட்ட ஓராண்டு வரைக்கும் தள்ளி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறாங்களா அந்த அளவுக்கு இவர்களினுடைய முடிவுகள் பாத்தீங்கன்னா இவர்கள் மேலேயும் ரிஸ்க் இருக்கக்கூடாது. அடுத்து வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னா நீ தானே சொன்ன, அதனால நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த மாதிரியாக மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுனராசி என்பர்கள். இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த 2026 ஒரு நண்பகமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய விஷயங்கள்ல தோல்விகள் அடைந்தாலும் அந்த தோல்வியில இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போது. இந்த 2026ல இவர்கள் மெயினா ஃபேஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல இருந்து சிக்கல்கள்ல இருந்து தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய ஒரு பிரச்சனைகள் கடந்த ஆண்டு திருமணமாகி ஒண்ணுமே செய்யாத ஒரு விஷயத்துக்கு கூட இவர்கள் 2 பேரும், அதாவது தம்பதிகள் 2 பேரும் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். ஒரு வருடத்திற்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுலயும் மூன்றாவது நபர் தலையீட்டுனால இவர்கள் 2 பேரும் ரொம்ப ஒற்றுமையா ஒரு அந்யோன்யமா இருப்பாங்க. மற்றவர்களினுடைய தலையீட்டுனால 2 பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம்லாம் இருந்திருக்கும். இவர்களினுடைய தாய் தந்தையருக்கு இவர்கள் சப்போர்ட் பண்றது அளவுக்கு அவர்களினுடைய தாய் தந்தையர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்த மாதிரியாக மற்றவர்களுக்காக இவர்களினுடைய வாழ்க்கையை துளைத்து நிற்பவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இது சம்பந்தமான சில பிரச்சனைகள் இந்த 2026ல தீர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப உறவுல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை, ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை தொடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2026 இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள் மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு நேர்மை போராளிகள் தான் சொல்லணும். அதிகப்படியாக நேர்மைக்காக போராடி போராடி கடைசி தோர்த்து நிற்பவர்கள். ஆனாலும் லைஃப்ல ஒரு எண்ட்ல, அதாவது லைஃப்ல அதிகப்படியாக தோல்வியை தழுவி ஒரு வெற்றியை, நிரந்தர ஒரு வெற்றியை அமைபவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த வருடம் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்தாலும் அடுத்த கட்ட ஒரு முயற்சியாக வேலை சார்ந்த சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி பெறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் இவர்களுக்கு இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டு திடீர்னு ஒரு இடமாற்றம், அந்த இடமாற்றத்திற்கு போய் செய்வதறியாது அப்படின்ற மாதிரியாக திகைத்து போய் நிற்கக்கூடிய அளவிற்கு ஒரு இடத்துல இடமாற்றம் செய்து அந்த வேலையை நம்பி நீங்க வந்திருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த இடத்துல அலுவலகத்துல தேவையில்லாத பிரச்சனை பண்ற மாதிரியே உங்களுக்கு ஃபீலிங்காவே இருக்கும். இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய அந்த தருணத்துல இந்த 2026 இது சம்பந்தப்பட்ட சில நிவர்த்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வேலையில ஒரு நிரந்தர தன்மையையும் இங்க இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. அரசாங்க துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா கேஷ் சம்பந்தப்பட்ட பினான்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் அதுல ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அப்படி அசந்தா போதும் மூன்றாவது நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரிப்போர்ட்ஸ், நீங்க யாருக்கு ரிப்போர்ட்ஸ் சப்மிட் பண்றீங்களோ அதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்க ஒரு ஆய்வு செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க, ஆனாலும் அதை நீங்க பப்ளிக்கா நீங்க சப்மிட் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு அவமானம் அப்படின்றது அந்த அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல நிறைய ஒரு பதவி உயர்வுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வரவேண்டிய டிரான்ஸ்பர், வரவேண்டிய இன்கம், இது எல்லாமே இந்த அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 கிடைக்க போகுது. திருமண வரன்கள் பாக்குறதுல நான் முதல்லயே ஸ்டார்டிங்லயே இந்த பதிவுல சொல்லியிருக்கிறேன், ரொம்ப ஃபில்ட்ரேஷன் பண்ணி பண்ணி இந்த மிதுன ராசி என்பர்களினுடைய பெற்றோர்கள் சோர்ந்து போயிருப்பாங்க. இவங்க சோர்ந்து போயிருக்கிறாங்களோ இல்லையோ, அவர்களினுடைய பெற்றோர்கள் சோர்ந்து போயிருப்பாங்க. இதுக்கு நிவர்த்தியே இல்லையா மேடம், எங்களுக்கு எது செஞ்சா இந்த மாதிரியாக அவங்க எதிர்பார்க்க அளவிற்கு உண்டான ஒரு வரன்கள் கிடைக்கும், இதை நாங்க எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு அவர்களே மிதுனராசி அன்பர்களே அந்த வரன்களை பார்த்து நீங்க திருமணம் செய்வதற்குண்டான ஒரு தருணம். அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல் வந்துடும். எந்த வரன்களை காமிச்சாலுமே இந்த ஆண்டு அந்த திருமணமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில நிறைய ஒரு சிக்கல்கள்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கடைசி நேரத்துல அந்த விசா ரெனியூவல், அடுத்த ஸ்பான்சர்ஷிப் கிடைக்காம திண்டாடுறது, இந்த மாதிரியாகலாம் கடைசி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வந்து இருந்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இந்த 2026 தொடக்கத்துல உங்களுக்கு நிறைவேறுவதற்குண்டான ஒரு தருணம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கு. உங்களுக்கு மார்ச் மாசம் எக்ஸ்பைரி ஆகுது விசா அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரிக்குள்ள அதற்குண்டான விசா ரெனியூவலோ இல்ல ஸ்பான்சர்ஷிப் வேலையோ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா, தன்னுடைய படிப்பை பெரிய அளவுக்கு முன்னிறுத்த மாட்டாங்க. உங்களுக்கு என்ன ஒரு திறமை இருக்கோ அதை நீங்க வெளியில டேலண்டா நீங்க வெளியில காமிச்சுக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதை நீங்க அனுசரித்து போறதுனாலதான் இந்த பெரிய அளவுக்கு பலவீனம். அதனால வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா இவங்க பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருப்பாங்க, மாஸ்டர் டிகிரி, MS, அடுத்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட், பிஜி டிகிரி, இது எல்லாத்தையுமே வெளிநாட்டுல படிச்சு அதுக்கு ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு அங்க வேலை இல்லாம சூப்பர் மார்க்கெட்லயோ இல்ல ரெஸ்டாரண்ட்லயோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய படிப்பு சார்ந்த வேலைகள் இந்த 2026 கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள், பொருளாதார ரீதியான ஒரு மாற்றங்கள், கடந்த காலத்துல இருந்த சில நெருக்கடிகள் எல்லாத்தையுமே தீர்த்து இந்த வருடத்துல அந்த பொருளாதார வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அம்மா அப்பாவினுடைய முழு ஆதரவும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் கிடைப்பதற்குண்டான ஒரு முழு அமைப்பாக இருக்க போகுது. அதனால சொத்துக்கள் வாங்குறது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, இது எல்லாமே ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக பொட்டிக் சம்பந்தப்பட்ட தொழில ஈடுபடுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய டேலண்ட் இருந்து அதை வெளிவர கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. நிறைய மிதுன ராசி பெண்கள் குடும்ப சூழ்நிலை கைதிகளாக இருப்பீங்க. எந்த விதமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ண முடியாம ஒரு குடும்பத்திற்காக அடங்கி அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்கள் எல்லாருமே இந்த வருடத்துல நீங்க அப்படியே நல்ல ஒரு திறமையோடு வெளிவருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். உங்களுக்கு உண்டான சுய சம்பாத்தியம் அப்படின்றது, சுய வருமானம் அப்படின்றது இந்த வருடத்திலிருந்து நீங்களும் உங்களுடைய குடும்ப வருமானத்துல ஒரு பார்ட்னரா இருந்து செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏற்கனவே வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் வளர்ச்சி மிகுந்த ஒரு ஆண்டாக தான் இருக்கும். உங்களுடைய வேலையில அடுத்தடுத்து ப்ரமோஷன், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஆண்டே 2 ப்ரமோஷன் அடையிறதுக்கு உண்டான ஒரு தருணம் இந்த மிதுன ராசி பெண்களுக்கு. இப்படி இந்த மிதுன ராசி பெண்கள் அதிகப்படியான ஒரு வளர்ச்சி, ஆனா வேலை பளு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வேலை சுமைகள் பாத்தீங்கன்னா ஓய்வெடுக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதற்குண்டான உணவு பழக்க வழக்கங்கள்ல மிதுனராசி அன்பர்கள் ஆண்களும் பெண்களும் ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கணும். நீங்க வெளியிடத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜங்க் ஃபுட்டோ இல்ல அடிக்கடி சாப்பிடுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. வெளியிடத்துக்கு போனீங்க அப்படின்னா பழம் சம்பந்தப்பட்ட வகைகள், அதாவது ஃப்ரூட் ஜூஸ், அடுத்து பாத்தீங்கன்னா தானிய வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த உடல் சார்ந்த தொந்தரவுகள் இருக்காது. ஏன்னா இந்த மிதுனராசி என்பர்களுக்கு உங்களுடைய அந்த 3ஆம் இடத்துல கேது பகவான், அடுத்து உங்களுடைய 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் சார்ந்த தொந்தரவுகள், நீங்க ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது அங்க ஹாஸ்பிட்டல் செலவு வந்து முன்னாடி வந்து நிக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு வெளியிடத்துல அதிகப்படியாக அலையக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறீங்க இந்த மிதுனராசி என்பர்கள். அதனால வெளியிட உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. அந்த இடத்துல நீங்க ஒரு ஃப்ரூட் ஜூஸோ இல்ல உங்களுக்கு தேவையான சில விஷயங்களோ எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் ரொம்ப முக்கியமா தேவை இந்த ஆண்டு இந்த மிதுனராசி என்பர்களுக்கு. ஏன்னா கடந்த ஆண்டு சில சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் ஓவர் டிப்ரெஷனோட இருந்திருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த 2025ல கவுன்சிலிங் போறதுக்கு கூட தயங்கி இருக்க மாட்டாங்க. நான் போய் கவுன்சிலிங் போறேன் அப்படின்னு இவர்களுக்கு ஏதோ ஒரு தன்னிலை மறந்து செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருப்பாங்க. இந்த ஆண்டு அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி பெற்று ஒரு யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்க கையாளும் போது மிக அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போது. விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். உங்களுடைய எதிரியை நீங்க ரொம்ப குறைஞ்சு மதிப்பிடக்கூடாது. எப்போதுமே இந்த மிதுனராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய சஜஷன் வச்சிருப்பாங்க, எல்லார்கிட்டையும் சஜஷன் கேட்பாங்க. ஆனா விளையாட்டு ஒரு போட்டின்னு வரும்போது இவர்களை தான் ரொம்ப ஹைப் பண்ணிப்பாங்க. நம்மளால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியாக இவர்களை மிகைப்படுத்தி எதிரிகளை குறைந்து மதிப்பீடு போடுறதுதான் இவர்களினுடைய பழக்கமாக இருக்கும். அதிலெல்லாம் ரொம்ப இன்வால்வ் ஆகாம எதிரிகளுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து நீங்க நிறைய ஒரு முயற்சிகளை செய்யுங்க, நிறைய ஒரு ஒர்க் லோட் பண்ணுங்க. பண்ணும்போது விளையாட்டு துறையில நிறைய வெற்றி வாய்ப்புகள் இந்த 2026ல இருக்க போது மிதுனராசி என்பவர்கள் அதிகப்படியான விருதுகள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். மீடியா, அடுத்து விளையாட்டுத்துறை, அடுத்து சினி இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய விருதுகள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த 2026 இருக்க போது. வயது மூத்தோருக்கு 60 வயது 65 வயதை கடந்தவர்களுக்கு இந்த ஆண்டு கடந்த ஆண்டு இருந்த உடல் தொந்தரவுகளை விட இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய குடும்ப உறவுகளுக்காக இவர்களை தியாகம் செய்து உழைக்கக்கூடிய ஒரு தருணம். ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா கூட நான் போய் வேலை செய்யறேன் அப்படின்ற மாதிரியாக அந்த வயதில் அதிகமான பேர் தன்னைத்தானே ஒரு ஒரு கமிட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு தருணம். தனக்கு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைகளும் தன்னுடைய உறவுகளும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக 2026 கொஞ்சம் சுறுசுறுப்போட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த 2026 இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் 5 வருடங்களாக வேலை செய்து, அதாவது ரொம்ப வருடமா நீங்க வேலை செஞ்சிருப்பீங்க, திடீர்னு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது இந்த 2026 டார்கெட்டா இருக்கலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாட்டி உங்களுடைய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம அந்த அந்த மாதிரியாக நீங்க கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.